என் பிள்ளைய மீட்டு கொடுப்பா,
கண்டிப்பா கண்டிப்பா. அது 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 அது
என் பிள்ளைய மீட்டு கொடுப்பா, என் பிள்ளைய வச்சுட்டு தவிக்கிறப்பா.
ஐயோ ஐயோ, இல்லைம்மா, நான் முடிஞ்ச வரையும் செய்கிறேம்மா.
நான் பொண்ணோட வச்சுக்கிட்டு ரெண்டு பொண்ணு இருக்குப்பா.
ஐயோ ஐயோ,
கவலைப்படாதீங்க, நம்ம அண்ணன் கண்டிப்பா காப்பாத்திடுவாங்க.
கண்டிப்பா
இல்லைம்மா, ஆமாம், இல்லை கண்டிப்பாக,
ஏற்கனவே இருபத்தி ஆறு பேரை காப்பாத்திட்டு வந்திருக்காங்க, கண்டிப்பா காப்பாத்திட்டு வருவாங்க,
கஷ்டப்படுறப்பா.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம லாயர் லாயர் அனுப்பிச்சி விட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள்
கவலைப்படாதீங்க.
என் பொண்ணு
கவலைப்படாதீங்க.
இதுக்காகவே உங்களை பாக்குறதுக்காகவே அண்ணன் வந்திருக்காங்க.
இல்லை இல்லை, காலங்காலமே இந்த பிரச்சனை முடியாமல் ஓயாமல் இப்படியே போயிட்டு இருக்காங்க.
அண்டி அண்ணன் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க.
இது எப்போ பாருங்க.
சத்தியமா அந்த சொத்து தம்மா இருக்கு, அதை
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா வந்து நிரந்தர ஐயா நிரந்தர தீர்வு இதுக்கு கொடுப்பாங்க.
வச்சு தானப்பா பழைச்சு நாங்க சாப்பிட முடியும்.
ஐயோ, இல்லைம்மா,
அது இல்லைன்னா நாங்க என்னப்பா செய்ய முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களுக்கு வயிறு வைக்க வேலை கிடையாதுப்பா.
ஆ ம்,
எங்கேயும் வேலைக்கு போய் எங்களுக்கு தெரியாது. மீன் தொழில் தானேப்பா.
இல்லை கண்டிப்பாம்மா.
நாங்க போய் பத்து ரூபா வளைச்சிட்டு வந்தா தானேப்பா என் மக்களை நேரு கட்ட முடியும்.
ஆ ஆமாம்
எங்களுக்கு எதுவுமே தெரியாதுப்பா. கடல்ல விட்டா எங்களுக்கு எதுவும் தெரியாதுப்பா.
ஆமாம்
என்னதான் எங்க பிள்ளைகளை படிக்க வச்சு அந்த கடல்ல தான்ப்பா போடுறோம்.
ஆமாம்,
எங்களுக்கு இதுக்கு மாதிரி எங்களுக்கு எதுவும் தெரியலப்பா.
ஆமாம், கண்டிப்பாக.
இல்லை நாங்கள் நட்டை வச்சு சொத்து அது இதுன்னு கடை வாங்கி பத்து சட்டி வாங்கி சொத்து தெரியாப்பா. அதையும் நாங்கள் கடல்ல விட்டா நாங்கள் என்ன
போட்டும் போட்டு கடன் வாங்கி
கடை வாங்கி தாப்பா வட்டிக்கு வாங்கி ஒரு மாசம் கொடுக்கல.
இல்லைம்மா,
மாப்பிள்ளை வந்து கிடாரப்பா கண்ணாமுடான்னு கேள்வி கேட்குறாங்கப்பா எங்களை.
ஐயோ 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 ஐயோ
எல்லா கடமை பொண்ணு வச்சுக்கிறப்பா. பன்னெண்டு வயசா போதுப்பா அந்த மாட்டை வீட்டுல
கவலை கவலை கவலைப்படாத கவலைப்படாத.
இல்லைம்மா, இல்லை ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் கவலைப்படாதீங்க.
அவன் ரொம்ப கஷ்டப்படுறப்பா.
ஸ்ரீலங்கா மினிஸ்டர் வர சொல்லியிருக்காங்க, நம்ம இங்கே வர வச்சிருக்கோம். காரைக்கால் வர வச்சு நம்ம பேச, நீங்கள் அன்னைக்கு அவங்களையும் சந்திப்போம். சந்திச்சு எல்லாம் மினிஸ்டர் வராங்க, வேற ஒரு விஷயம் வராரு.
சந்திக்க வேணும்பா.
நான் காரைக்கால் வர சொல்லியிருக்கேன் ஸ்ரீலங்கா மினிஸ்டரை வர சொல்லி நம்ம கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவி செய்வோமா.
கண்டிப்பா நம்ம கண்டிப்பா
இல்லை நாங்கள் நம்ம ஆள் போவாங்க, நம்ம இங்கேருந்து நம்ம லாயர் போவாங்க. போகும்போது இவங்க சரி யாராவது ஒரு ஆள் கூட்டு போயிட்டு நம்ம இது பண்ணி கவலை கவலைப்படாதீங்கம்மா.
ஆ சரி. கவலை கவலைப்பட அம்மா, உங்களுடைய ஒரு மகனாரா அண்ணன் வந்திருக்காப்ல, கவலைப்பா கண்டிப்பா பண்ணுவாங்க.
கண்டிப்பாக நான் ஒரு பையனாக இருந்து நான் பண்ணித்தரேன். ஆமாம்,
கண்டிப்பா நம்பி அடுத்தாப்பா இருக்கிறேன்.
கண்டிப்பா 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 செய்வாங்கம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பா
ஒண்ணுமே புட்டு வச்சுட்டு பாரு.
வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நான்
உங்களுக்கு கண்டிப்பா நடக்குமா.
சும்மா கொஞ்சம் பேஞ்ச மழையில நைட்டு உட்கார விட இல்லைப்பா. நாங்க கடற்கரை இருக்கு.
ஐயோ, ஆமாம்
சுனாமி எடுத்து நாங்க இருக்கிறோன்னா இவங்களை நம்பி தானப்பா இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
எங்க வாழ்வாதாரம் இதுதானப்பா கொடுத்துருக்காங்கப்பா.
சுனாமி வீடு கட்டி தந்தாங்களா? சுனாமி வீடு கட்டி கட்டி கொடுத்துருக்காங்களா?
இருக்கா கூட கிடக்குப்பா, போக முடியல.
நான்
எத்தனை மக்கள் இருக்கு பாரு, எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க.
உடம்பு சரி உடம்பு
ஐயோ,
இன்னைக்கு இவ புள்ளைய வச்சு நிக்கிறா.
சரியில்லாதவங்க
உடம்பு சரி பிள்ளைக்கு வேற ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ண பிள்ளை, அந்த பிள்ளைங்க இந்த போட்டுக்கு போயிருக்கு.
இவ புருஷன் உழைச்சிட்டு வந்தாதான் சோறு. மூணு பிள்ளைங்கள வச்சு நிக்கிறா. ஒருத்தர் வழியில
கொஞ்சம் உங்க உதவியில கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க சார்.
இல்லைம்மா, இல்லை இல்லை கண்டிப்பாக நான் லாயர் அனுப்பிச்சுட்றோம்.
உடம்பு முடியாத பிள்ளை,
ஐயா ஐயா தான் லாஸ்ட் டைம் போயிட்டு வந்தாங்க. மூணு வாட்டி போய் நாலு வாட்டி போயிட்டு வந்தாங்க. ஐயா அம்மா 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 தாய் நீங்கள் இருங்கம்மா, நீங்கள் இருங்கம்மா.
ஒரு வேலைக்கு கூட இருக்கு.
அண்ணன் வந்து உங்களை எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க.
நான் நான் பார்த்துக்குறேன், நான் பார்க்க நான் இல்லை கண்டிப்பாக நான் இருந்து கூட இருந்து கவனம் பார்த்துக்கிறேம்மா.
அனுப்பிச்சு விட்டு நம்ம போய் பார்த்து கண்டிப்பா கவலைப்படாதீங்க.
பையனா நினச்சி நான் வர சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் தானே, ஃபஸ்ட் டைம்னால கண்டிப்பாக சீக்கிரம் விட்டுறணும். நான் கண்டிப்பாக நான் பேசுகிறேம்மா.
கண்டிப்பா
ஒரு மனு மாதிரி ரெடி பண்ணிருங்களேன், நம்ம லாயர் இது பண்ணிடுவோம். லாஸ்ட் இவர் தம்பி அரெஸ்ட் ஆயிருந்தாப்புல, இப்போ தம்பி எல்லாம் போயிட்டு நம்ம தான் போய் லாயரை வச்சு பேசி வந்தாப்புல. லாஸ்ட் டைம் எங்க நீங்க எந்த வில்லேஜ்?
நம்ம காரைக்கால் மட்டும் தான் சார்.
ஆமா, இல்ல யார் நீங்களும் மாமன் இல்ல
இல்ல, இவங்க மாமா மாட்டினார்.
மாமா மாமா போட்டு கோட்டுச்சேரி போட்டு
உங்க யார் அரெஸ்ட் ஆகி உள்ள போனாங்க?
அவரை சுந்தருங்க இருக்காரு, இவர் தான்
இல்ல லாஸ்ட் டைம் தம்பி தான், தம்பி உள்ள போயிட்டு வந்தாப்புல. ஒன்றும் கவலைப்படாது. இல்லை ஆறுதல் சொல்லுங்க, தைரியம் சொல்லுங்க, ஒன்றும்
நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அண்ணா.
நாங்க இருந்துட்டு தான் வந்தேன்.
பிரச்சனை இல்லை.
ஐம்பது நாள் அங்க இருந்துட்டு தான் வந்தேன்.
ஒண்ணு கூட தெரியாதுப்பா, மொப்பொழி
அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. வார வாரம் அவங்க எல்லாமே நம்மளுக்கு செய்யறாங்க அங்க.
ஆமா அதெல்லாம் ஆமா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாது, ஒன்றும் படாது.
அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவங்க வர்ற வரைக்கும் சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்தது இவங்க தான்.
ஆமா ஆமா
கூட ஏற்பாடெல்லாம் எல்லாம் வழி பண்ணி
அதனால எல்லாமே செய்வாங்க.
இல்லை கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணி சொல்லுவேன், நீங்க கவலைப்படாதீங்க.
கொடுங்கப்பா.
என்ன இது பண்ணது அரசாங்கமும் இப்படி அலட்சியமா இருக்காங்க.
செத்து மீட்டுக்கிட்டு போய் அது இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வா.
எல்லாரும் இது ஒரு சப்போர்ட்டா நம்ம பிரைவேட்ல இருந்து பண்ணும்போது ஒரு அளவுக்கு தான் நம்ம பண்ண முடியுது. மினிஸ்டர் வராரு, ஸ்ரீலங்கால இருந்து மினிஸ்டர் வர்றாரு, பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி இங்க காரைக்காலே கூட்டு வரோம். கூட வந்து நாங்கள் பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க. ஆமா நான் அண்ணன் தான் அண்ணன் தான் லாயரு, கூட போய் பார்த்துட்டு வருவாங்க. நீங்க நம்பர் மட்டும் வாங்கி நீங்க யாராவது கான்டாக்ட் பண்ணுங்க. சரிம்மா, நன்றிம்மா, வரமா வரமா.